तपाईंलाई कस्तो छ

빌리, 빌리도 나나, 빌리도 나나, 빌리도 나나, 빌리도 나나, 빌리도 나나, 빌리도 나나, 빌 나나, 빌리도 나나, 빌리도 나나, 빌리도 나나, 나나, 빌리도 या फिर उन्हें यार हम बोलेंगे हल्ला उल्ला छोटा ना आ पड़ी अंदर नहीं को बढ़िया वा हम बोल मारती सैल्यूट गन सैल्यूट पैंशन सैल्यूट सैल्यूट

பொருளாதார சுவையை அதிகரிக்காதா என்பதை வானொலிகை அமைச்சரிடம் கேட்டுக்கொள்கிறேன் அமைச்சர் பேரவைத் தலைவர் அவர்களே ஒரு வழக்கமான தேர்தலை போல பெரும் செலவாகாது

மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு டாக்டர் அவர்கள் சார் மேடம் கொஞ்சம் கேலரி

Yeah. நீங்கள் வெளியேறி சென்று மீடியாக்களை சந்திக்கலாம் மீடியாக்கள் எல்லா வகையான காரியங்களையும் கிரியா பேசலாம் பெருசா பேசலாம் உண்மையை பேசலாம் பொய் பேசலாம் ஆனால் இது எல்லாருக்கும் உங்களை தம்பிக்கையோட தேர்ந்தெடுத்த மக்களுக்கு கணக்கு கொடுக்கணும்னு மாணர்ராரிங்க இது ஜனநாயகரா ஜனநாயகன் ஜனநாயக நாட்டர் மக்களே அந்த எந்த

ஆதாரத்துடன் எதிர்ப்பதே மரியாதையுடன் எதிர்ப்பது என்பதை மறந்து விடாதீங்க பேரறிஞர் அண்ணா சொன்னாரு எதிர்கட்சி உறுப்பினர்கள் உங்கள் குரல் இங்கு உயிர்கிறது என்றால் அது ஒரு சத்தமாக கூடாது ஒரு சிந்தனை

உண்மையான விவாதங்கள் மக்களின் நலன்கள் மக்களின் மக்களின் எதிர்காலம் இவைதான் இவ்வகையின் உண்மையான விவாதங்கள் இவற்றை நிலைநாக்கும் வகையில் செயல்படும் அனைத்து செயல்களும் இங்கே இடம்பெறக்கூடாது நாம் இங்கு பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மக்களின் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி இருக்கு அந்த சக்தியை நாம் பொறுப்புடன் பயன்படுத்த வேண்டும்

ஜநாயகத்தின் உறுதியை காக்கும் பொறுப்பை வருகிறது இந்த மசோதா தமிழ்நாடு உள்ளாட்சி உறுப்பினர் சட்டம் மக்களின் நம்பிக்கையை மீண்டும் மக்களுக்கு ஒப்படைக்கும் ஒரு சித்தாந்த சட்டம் திருவள்ளுவர் கூறியது போல உரை செய்து காப்பாற்றும் என்று வைக்கப்படும் அதாவது நியாயத்தோடும் மருந்தத்தோடும் மாற்றி செய்பவன் மக்களால் சமமாக மதிக்கப்படுவான் அந்த வழியில் தான் தங்கள் அரசு இன்று நடந்து சேர்கிறது நியாயம் மற்றும் பொறுப்புணர்வை கைக்கொண்டு